லெஜெண்டரி இயக்குனர் KS Ravikumar அவர்கள் thalapathy Stalin அங்கிள்னு சொன்னதை சப்போர்ட் பண்ணி பேசியிருக்காரு. அதாவது முதல்வரை பார்த்து thalapathy Madurai மாநாட்டில் அங்கிள்னு சொன்னது சரியா அப்படின்னு மாதிரி அவர்கிட்ட கேட்டதுக்கு, இல்லை எனக்கு ஒன்றும் அது தப்பா தெரியல, ஏன்னா thalapathy பர்சனலா ஸ்டாலின் அவர்களை அங்கிள்னு தான் சொல்லுவாரு. ஸோ அந்த ஒரு அர்த்தத்துல தான் அவர் மேடையிலையும் பேசியிருக்காரு. மாநாட்டில் அவரோட ஃபேன்ஸ் இருந்ததால அதை கொஞ்சம் கமர்ஷியலா ஜாலியா ஃபன்னா பேசியிருந்தாரு, அவ்வளவுதான். தமிழ்ல மாமான்னு சொல்லியிருந்தா வேணா அது தப்பா இருந்திருக்கும். மற்றபடி அங்கிள்ன்றது அவர் பர்சனலா இருக்கும்போது அவரை சொல்றது தான். ஈவன் நான் கூட ரெட் ஜெயிண்ட்ல பாத்தீங்கன்னா ரெண்டு படங்கள் பண்ணியிருக்கேன், ஆதவன் அண்டு மன்மத அம்புன்னு. ஸோ அந்த டைம்ல ஸ்டாலின் அவர்களை பார்க்கும்போது கூட நானுமே அங்கிள்னு தான் சொல்லுவேன். ஸ்டாலின் அவர்களோட மனைவியார ஆன்டின்னு சொல்லுவேன். அப்போ பார்த்தீங்கன்னா ஸ்டாலின் அவர்கள் துணை முதலமைச்சராக தான் இருந்தாரு. ஸோ அதனால அங்கிள்னு கூட்டது எனக்கு தப்பா தெரியல, நீங்களும் அதை விட்டுட்டு தேவையான கருத்துக்களை என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றதுல ஃபோக்கஸ் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி தளபதிக்கு சப்போர்ட்டா தான் பேசியிருக்காரு. அண்ட் இன்னொரு ஃபன் என்னன்னா, KS Ravikumar அவர்கள் தளபதியை வச்சு எடுத்த மின்சார கண்ணா படத்துல தான் ஓ அங்கிள் அப்படின்ற மாதிரியான ஒரு சாங் கூட வரும். ஸோ அங்கிள்ன்ட்டு ஒரு சாங்கையே வச்ச இயக்குனர், அதனால இவர் சப்போர்ட் பண்ணலன்னா தான் ஆச்சரியம். தளபதியோட மதுரை மாநாட்டிற்கு அப்புறம் இது ஒரு மிகப்பெரிய பேசு பொருளா இருக்கு. அதாவது நிறைய பேர் பாத்தீங்கன்னா முதலமைச்சரை பார்த்து எப்படி அங்கிள்னு சொல்லலாம், அது மரியாதை குறைவா இருக்கு அப்படின்னு மாதிரிலாம் பேசிட்டு இருக்காங்க. அண்ட் thalapathy அங்கிள்னு சொன்னதுக்கான காரணம் பாத்தீங்கன்னா ரெண்டு இருக்கு. ஒன்னு, thalapathy ஸ்டாலின் அவர்களை பர்சனலா கூப்பிடுறதையே மேடையில பேசிட்டாரு. இன்னொன்னு, திமுக சார்பா ஆர்டிபிஷியலா கஷ்டப்பட்டு அப்பா அப்பான்னு சொல்லிட்டு ஒரு பிராண்டை பில்ட் பண்ண ட்ரை பண்ணாங்க. ஸோ இதை தானே கஷ்டப்பட்டு பில்ட் பண்றீங்க, எப்படி உடைக்கிறேன் பாருங்க அப்படின்ற மாதிரி ஜஸ்ட் ஒரு மேடையில நான் வேற ஒரு பிராண்டை கிரியேட் பண்ண அப்படின்னு மாதிரி பண்ணிட்டாரு. அண்ட் சர்க்கார் படத்துல பிராண்டை அழிக்கிறதுல தானே நான் ஸ்பெஷலிஸ்ட் அப்படின்னு சொன்ன அந்த ஒரு டைலாக் நிஜமாவே பண்ணிட்டாரு. அண்ட் இதுக்கு மேல யாரும் ஃபேக்கா ஒரு பிராண்டை கிரியேட் பண்ண ட்ரை பண்ண மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி thalapathy பத்தின ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.